ஸோ நைட்டெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் காற்று ஓவரானதும்
மீன் பிடிக்கலாம். இதுக்குள்ள பெரிய கொரோட்டை செல்வம் சாமான் எல்லாம் பிடிச்சி சாப்பிட்றதா ஆயத்தப்பட்டிருக்கோம் கடைக்கு. அப்போ நாங்கள் இலவசமாக கொடுக்க தான் இன்றைக்கு திறந்திருக்கோம்.
சொல்லக்கூடாது. கடந்த மூன்று நாட்களாக வந்துட்டு தொடர்ச்சியான மழையாகவே
மார்க்கெட் வந்துட்டு இன்றைக்கு அதை கழுவுப்பட்டு போகணும்.
பைத்தங்காய் கொஞ்சம் கூடி இருக்கு, வெண்டிக்காய் கொஞ்சம் கூடி இருக்கு.
முந்தி இப்படி தண்ணி வந்தது இல்லைன்னு.
வரவே இல்லை,
நகைக்கடைகள் இருக்கக்கூடிய ஒரு மெயினான செக்ஷனுகள் இது பாருங்க. இந்த கடைக்குள்ளே இதெல்லாம் வந்துட்டு தண்ணியை வந்து வலிச்சு விட்டுட்டு இருக்கிறாங்க. பன்சலைக்கு வந்துட்டு போக இல்லாத அளவுக்கு வந்துட்டு வெள்ளம் நிற்குது.
பெரிய கணையாங்கடக்குவா செங்கணையாங்கடக்கு.
ஆயத்தப்பட்டிருக்கோம். ஓ, செங்கடையெல்லாம் கிடக்கு.
அப்படி கிடக்குதுன்னு.
நாங்கள் இப்படி வெள்ளங்கள் வந்ததான் மார்க்கெட்டுக்கு வா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். ரொம்ப சந்தோஷம். இன்றைய நாள் வந்துட்டு எங்களோட ஊரில் இருக்கக்கூடிய அமைப்பில் வந்துட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி வெளியாக இருக்கிறோம்.
சரியான மழை.
சரியான மழை கிட்டத்தட்ட நேற்று நைட்லேருந்து பேஞ்சது. நேற்று நைட் சொல்ல இல்லாது கடந்த மூன்று
இந்த நேற்று நைட் அடிச்ச நேற்று நைட்டு வந்து கடு வேகமாக பேசிக்கிறீங்க.
வேகமாக பேஞ்சிட்டு கடந்த மூன்று நாட்களாக வந்துட்டு தொடர்ச்சியான மழையாகவே இந்த இடத்துல இருக்குது. உண்மையை சொல்லணுமான்னு சொன்னால் ஊர்களுக்குள்ளே போய் வந்துட்டு வீடியோக்கள் எடுக்கணும்னு சொல்லி எங்களுக்கு ஆசையாக தான் இருக்குது. ஆனால் எந்த விதமான போக இல்லாத வாகனங்களில் போக இல்லாமல் இருக்குது.
ஆனால் சில இடங்கள் வந்துட்டு போக இல்லாத இடம். ஏன்னா இடுப்புக்கு மேல தாண்டி எப்படி போகிற போட்டா போட்டுக்கு போகணும்.
ரோட் தான் போட்டு போகணும் போல இருக்குது. அதனால தான் ஃபஸ்ட்டுக்கு வந்துட்டு எங்களோட மெயின்ல இருந்து எடுப்பு கொண்டு வந்திருக்கிறோம். இந்த இடத்த பார்த்து அவங்களுக்கு தண்ணியாக இருக்க மாட்டா. பட் எங்களோட அக்கறை பக்கத்தில் உயரமான பிளேஸ்
உயரமான இடம் இல்லை, அதே காட்டுறீங்க. சில கடைகள் உள்ள தாண்டி கடைக்குள்ள எல்லாம்
அதுவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஊர்களுக்குள்ளே போய் பார்ப்போம். அதோடு சேர்ந்து சந்தைகள் என்ன நடக்குது, சந்தை நிலவரங்கள் என்ன நடக்குதுன்னு சொல்லி போய் பார்ப்போம். என்னடா மக்களுடைய அன்றாட தேவைகளும் வந்துட்டு பாதிக்கப்பட்டிருக்குது. ஸோ சாப்பாடு சாப்பாடு இல்லை.
இந்த கடையெல்லாம் மூடினா சாப்பாடு இல்லை,
நிறைய மக்கள்கிட்ட நாங்கள் சொல்லியிருக்கிறோம். இப்போ இன்றைய நிலைமை பாட்டுக்கு அப்புறம் நாளைக்கு எப்படி இருக்குமென்று தெரியாது.
எப்படின்னு தெரியும்
இந்த வானிலை அறிக்கையால் வந்துட்டு ரெண்டு மூன்று நாட்கள் வந்துட்டு தொடர்ச்சியாக இந்த விஷயங்கள் வந்துட்டு நிலவலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க சொல்கிறாங்க.
கடுக்குதா?
ஸோ நாங்களும் வந்துட்டு எங்களுக்குரிய சாமான்களை வாங்கி கொள்ளணும். ஸோ சந்தையை ஃபஸ்ட்டு பார்ப்போம். சந்தையை ஃபஸ்ட்டு இல்லை, மெயினுக்கு வந்திருக்கிறோம்.
அது மழை பெஞ்சா மரக்கரையெல்லாம் விலை கூடிடும். என்னன்னா அப்செட் அபிரானே
அப்செட். ஸோ அப்போ வெள்ளங்களை வந்துட்டு மெயினாக பார்ப்போம்.
ஓ
எங்கெங்கே எப்படி எப்படி வெள்ளங்கள் இருக்குன்னு சொல்லி போய் பார்ப்போம். சம்டைம் எங்களுக்கு வந்துட்டு எங்களோட பைக்கில் வந்துட்டு போக இல்லாமல் சொன்னால் இறங்கி நடந்து போகிறதுக்கு ஏற்றாப்புல ரெடியாக வந்திருக்கிறோம்.
நடந்து போறது
அவர் கம்போட ரெடியாக வந்திருக்கிறார்.
ரெடி.
நான் ஃபுல்லாக ஜாக்கெட்டோட ரெடியாக வந்திருக்கிறேன். சரி, இந்த வீடியோக்கள் வந்துட்டு தொடர்ச்சியான அமைப்போல் வந்துட்டு வச்சிருக்கலாம். ஸோ இன்றைய நிலவரங்கள் என்னன்னு சொல்லி போய் பார்ப்போம். தொடர்ச்சியாக வீடியோ ஸ்கிப் பண்ணா பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்களோட அக்கறை பற்றி சந்தைக்கு வந்திருக்கிறோம். சந்தையோட நிலைமை பாடம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்குறதுக்கு சந்தையோட நிலைமை பாடம் வந்துட்டு கடும் மோசமாக தான் இருக்குது. ஏனெண்டா எல்லா இடங்களுமே வந்துட்டு வெள்ளத்தால் நிரம்பித்தான் காணப்படுது. ஆனால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா ஏனெண்டா இது அன்றாட வாழ்க்கைக்குரிய தேவைகளுக்குரிய பொருட்கள் அப்படின்றதால சந்தை வந்துட்டு திறந்து வியாபாரம் நடத்தி தான் ஆகணும். இனி கொஞ்சம் மழை வந்துட்டு குறைஞ்சிட்டு நிறைய நண்பர்கள் சொன்னாங்க, கொஞ்சம் நேரங்களுக்கு முன்னாடி வந்துட்டு அதிக அளவான தண்ணி இருந்ததாக சொன்னார். இந்த நண்பர் சொன்னார் அவர் கடைக்குள்ளே வந்துட்டு தண்ணி ஏறி இருந்ததாக. சரி, அவர்கிட்ட சில விஷயங்கள் கேட்போம். நிறைய கடைகளுக்கு வந்துட்டு தண்ணி ஏறி இருக்குதா?
இப்போ நிறைய கடையில் ஏறி இருக்கு தண்ணி.
ஆஹா, இப்போ
இந்த இப்போ வடிச்சு கொண்டு இருக்குது தண்ணி. இந்த மழை ஏறிக்க தண்ணி தண்ணி
ஏறிக்க ஏறிக்கும். இன்றைக்கு என்ன வியா வியாபாரங்களில் வந்துட்டு என்ன சவுப்புகளா இல்லை விலைகள் கூடி இருக்குதா?
மப்பு மந்தரம் போய்க்கிருக்கு, விலை கொஞ்சம் கூட. வெண்டிக்காய் பைத்தாங்க விலை கூட,
விலை கொஞ்சம் கூடி, என்னென்ன விஷயங்களுக்கு விலை கூடி இருக்குது?
பைத்தங்காய் கொஞ்சம் கூடிருக்கு, வெண்டிக்காய் கொஞ்சம் கூடிருக்கு, கத்தரிக்காய்க்கு கொஞ்சம் விலை குறை.
ம் அதாவது உங்கள்கிட்ட இருக்கிற பொருட்கள் எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக கூடி இருக்குது. இனி அங்கே கொச்சிக்க மற்ற மற்ற இடங்களுக்கு கூட்டிகிட்டு வருது. மழை காலங்கள் அப்படி நடக்குது. சரி, இருந்தும் பிரச்சனை இல்லை. உண்மையாக வந்துட்டு அன்றாட தேவைகளுக்குரிய பொருட்களை விற்கணுமென்றதுக்காக நீங்களும் வந்துட்டு கடையை திறந்து மக்களுக்கு உதவி செஞ்சுட்டு இருக்கீங்க. ஓகே, ரொம்ப நன்றி. நாங்கள் அங்கே பக்கம் போய் பார்த்துட்டு வரோம். பாருங்க, எல்லா இடத்தையும் வந்துட்டு தண்ணியான் வந்துட்டு செஞ்சிருக்குது.
எல்லாத்தையும் சொல்லுங்க.
இப்போ நீங்கள் தான் சொல்லணும், நாங்கள் சொல்லு.
நாங்கள் எல்லாம் பேர் ரொம்ப மோசமான நிலையில் இருக்கு. இங்கே பாருங்க, தண்ணிக்குள்ளே நிற்கும், ரொம்ப மோசமாக இருக்கும்.
ம் ரொம்ப
பார்த்தீங்களா, எல்லா மக்கள் எல்லாம் மக்கள் எல்லாம் ரொம்ப தாண்டு இருக்காங்க. ஒரு ஒரு பணியை காணையும் இல்லை. மக்கள் ரொம்ப சிரமப்பட்டு தான் சாமான் மண்டுப்படுது.
இப்போ உண்மையாலுமே சொல்ல போனால் எல்லா இடத்தையும் இந்த பிரச்சனை வந்து நிலவிட்டு இருக்குது.
எல்லா பிரச்சனையும் கூட இது கடும் மோசமாக இருக்கு.
இது உங்களோட
இந்த சூழ் இந்த பிரச்சனை வந்து கடும் மோசமான பிரச்சனையாக இருக்குது. இங்கே பாருங்களேன், இது ஒரு இது வளமையில் இது வளமையாக கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி வாரதான் போகிறதா, இது கொஞ்சம் ஓவராக தண்ணி வந்திருக்கு.
மோசமாக வளமையாக வந்துட்டு இப்படி நடக்கிறதானா? ஓவரா தண்ணி வந்துருக்குது.
இப்போ மக்களுக்கு நின்று சாமான் எடுக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
எல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு.
பாருங்க, கடும் சிரமப்பட்டு தான் இப்போ வந்து சாமான் எடுக்காங்க.
உங்களோட கடைக்குள்ளெல்லாம் தண்ணி ஏறிட்டேனே.
இந்த கடைக்குள்ள எல்லாம் தண்ணி எல்லாரும் எல்லாரும் நான் ஜம்பரோட நிற்காங்க.
கடைக்கே தண்ணி இல்லை, அங்க பாருங்க, கடைக்கு அங்க பாருங்க, பெரிய மீன் கிடக்கு.
நான் முழுப்ப நான் நான் வலையெடுக்க போயிருக்கேன். நான் வலையெடுக்க போயிருக்கேன் மீன் பிடிக்கிறதுக்கு.
கடை கடைக்கே மீன் பிடிக்கும், அங்க பாருங்க.
ஓ, வலையெடுக்க போகிறேன்.
அப்படி
நான் மீன் மீன் பிடிக்கலாம். இதுக்குள்ள பெரிய குரோட்டை செல்வம் சாமான் எல்லாம் பிடிச்சி சாப்பிட்றதா ஆயத்தப்பட்டிருக்கேன். கடைக்குள்ள
அது சரி, கடைக்குள்ள
நல்ல பெரிய பெரிய கணையாங்க கிடக்குவா, செங்கணையாங்க கிடக்கு.
ஆயத்தப்பட்டிருக்கேன். ஓ, செங்கடையெல்லாம் கிடக்கு.
அப்படி கிடக்குதுன்னு. சரி, அப்படிதான் இந்த அமைப்புகள் இருக்குது.
இவர்கிட்ட பெரிய
இல்லை அனை பாருங்க, மக்கள் ரொம்ப சிரமப்பட்டு சாமான் எடுக்க போகிறோம்.
ஆனால்
இங்கே பாருங்களேன், எல்லாரும் கிளப்பி தான் திட்டாங்க.
ஆனால் உங்களுக்கு வந்துட்டு ஹெட்ஸ் ஆஃப் பண்ணணும். ஏனண்டா இந்த கஷ்டத்துக்குள்ளேயும் வந்துட்டு அன்றாட தேவைகளுக்குரிய பொருட்களை வந்துட்டு விற்கணும் அப்படின்றதுக்காக வந்துட்டு கடையை திறந்து ஓ
ஓம் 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 ஓம். இல்லை மக்களுக்கு பசியை உண்டா உண்டா பசின்னு சொல்லி அக்கறை அங்கஞ்ச போய் கை
ஓ
இலவச இலவசமா கொடுக்கணும்.
நோட்டி பண்ணப்படாது. அப்போ நாங்கள் இலவசமாக கொடுக்க தான் இன்றைக்கு திறந்திருக்கோம்.
கூடாது. ரைட், அப்போ நானும் போய் வரேன். ஒரு பேக்கு கத்தரிக்காய் ரெடி பண்ணி வைங்க.
ரைட் ரைட் ரைட். ஓ, உடனே எத்தனை எத்தனை உங்களுக்கு எத்தனை கிலோ என்ன என்ன பஸ்ஸு வாரால் அனைத்து ஆடைகளும் இதுதான் மலிவுல விற்ப விற்க விற்கிற ரஸ்பாஸ் போனாலே வந்தீங்க. இவன் வந்து ஒரு கண்காணிப்பு குழுவாக வந்து பார்த்து போகிறார்.
ரஸ்பாஸ் முதலாளியும் தண்ணிக்குள்ளே நான் போகணும்.
என்ன கொடையை கைக்குள்ள நமக்கு அங்கே ஒரு இந்த கொடையோட வந்து மூளை.
சரி, ஓகே, நாங்கள் இருங்க உங்களோட அங்கெல்லாம் போய் பார்த்துட்டு வரோம்.
டக்குனு வாங்க, டக்குனு வாங்க.
ரொம்ப அந்த சுவாரஸ்யமாகவே பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனால் உண்மையாலுமே என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கடைகளுக்குள்ளெல்லாம் தண்ணி கடைக்குள்ளே வந்துட்டு இங்கே பாருங்க, கடைகளுக்குள்ள இப்போ தான் கொஞ்சம் குறைஞ்சிருக்குதாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்டா கொஞ்சம் மழை வந்துட்டு குறைஞ்சிட்டு. ஆனால் நிறைய பேர் பொருட்கள் வந்துட்டு மல்லிகை பொருட்கள் அந்த இந்த பொருட்கள் எல்லாம் வந்துட்டு நிறையமே வந்துட்டு பழுதாக இருந்துச்சாம் அப்படின்னு சொல்லி தகவல். இப்போ பாருங்க, எங்களோட கடைகளுக்குள்ளெல்லாம் வந்துட்டு ஃபுல்லாக தண்ணி போயிட்டுது. கடையை வந்துட்டு கழுவிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு சொல்லி மிஷின் பாசி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
மாட்டுக்கிற கடும் தண்ணி, இப்படி தண்ணி வரவே இல்லை.
இங்கெல்லாம் பாருங்க, இங்கே தண்ணி இறைச்சிட்டு இருக்கிறாங்க. முந்தி இப்படி தண்ணி வந்தது இல்லைண்ணே.
தண்ணி வரவே இல்லை.
ஆஹா
இது வந்து ராவு மூணு மணிக்கு வந்து தண்ணி, நாங்கள் மூணு மணிக்கு வந்து இரவு மூணு மணிக்கு வந்து இவ்வளோ சாமானை தூக்கி வச்சு இந்த கடை அந்த கடை சாமான் நனைஞ்சு ஏற்றிட்டு நாங்கள் இப்போ
ஆஹா தூக்கி வச்சுட்டு இப்போ உங்களுக்கு வந்துட்டு இதால் வந்துட்டு ஏதாவது இழப்புகள் வந்திருக்குது, சாமான் நனைஞ்சு போயிருக்குது.
இழப்பு தான் இல்லை. சாமான்லாம் நனைஞ்சு வைத்து சாமான்லாம் நனைஞ்சு போய் தூக்கிட்டு நாங்கள் இந்த அளவுக்கு வச்சு மூணு நாலு ரெண்டு வேலை நாங்கள் பிள்ளைங்க சாப்பாடு வாங்க போகுது, சாப்பாடு சாப்பிடவே இல்லை.
இப்போ அப்படி இருக்குது. இப்போ இன்னும் மழை பெஞ்சிச்சாமன்னு சொன்னால் உங்களுக்கு இன்னும் மறுபடியும் மறுபடியும் பிரச்சனையாக தான் பெறப்போகுது.
ராவு ரெண்டு மணி மூணு மணிக்கு வந்து நாங்கள் இன்னும் போகுது. இதுக்கு மேலே ஒன்றும் செய்ய வேண்டாம். இதுக்கு மேலே தூக்கி வைக்கணும். இதோட
அது சரியா. இதுக்கு முன்னாடி வந்துட்டு இப்போ இந்த சூறாவளியால் மட்டும்தான் இப்படி நடந்திருக்கு.
இப்படி வரல, இதால வந்துருக்கு.
இந்த இதெல்லாம் வந்து இதுக்கு முன்னாடி அப்படி இல்லை.
இதுக்கு மேலே இப்படி வரல, இதுக்கு மேலே இப்படி வரல.
அப்படி என்று சொன்ன ஓரளவுக்கு பிரச்சனை. இது வந்துட்டு இயற்கை அனர்த்தம் அப்படின்றதால பட் இருந்து பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆ ஆ ஏ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏன்னா இன்னும் ரெண்டு மூன்று நாட்கள் வந்துட்டு தொடர்ச்சியான இந்த ப்ராப்ளம் இருக்கும் என்று சொல்லி சொல்கிறாங்க. மட்டும் நம்ம வந்துட்டு இறைவனை வேண்டிக் கொள்வோம்.
அல்லா இருக்கானோ அதுவா.
இது அவசரமாக வந்துட்டு முடிஞ்சுக்கிட்டா எல்லா மக்களுக்கும் வந்துட்டு சிறப்பாக இருக்கும்.
ஆ ம் ம்
சரி, பாப்போம். ஓரளவுக்கு மழை குறைஞ்சிருக்குது. என்ன இங்கெல்லாம் இருக்குது என்ன இவ்வளோ சாமான் இங்கே பாருங்க.
இதுக்கு சாமான் ராவு தூக்கி மேலே இந்த அறவாய் சாமான் தூக்கி ராவு ராவு ஏற்றினு ராவு ஏற்றினு குளத்தை மேலே ஏற்றி ஏற்றி வச்சு இதுக்கு மேலே ஒன்றும் செய்யணும்.
அட இதுக்குள்ளெல்லாம் தண்ணி. இதெல்லாம் வந்துட்டு உங்களோட அந்த ஸ்டோருக்குரிய அந்த மல்லிகை சாமான்கள், சீனி, என்னென்ன ஐட்டங்கள் இருக்குது.
ஸ்டோர். ஆ ஆ வத்தல், மல்லி, சீனி, பருப்பு ஐட்டங்கள் எல்லாம் இது வர இதில் வந்து பட்டுடு.
அப்போ நீங்கள் என்ன சொல்லுங்க, அவன் ஒன்றும் தண்ணியில் பட்டுறப்படா
மல்லி மல்லியெல்லாம் பட்டுட்டு எடுத்து ஏற்றியாச்சு ஏற்றியாச்சு.
மல்லியெல்லாம் பட்டுட்டு.
ஆ மல்லி பருப்பு
ஆஹா, அப்போ அதெல்லாம் பட்டுட்டா மட்டும் சொன்னால் நமக்கு இழப்பு தான்.
கஷ்டம் தான். நல்லா இருக்கு.
அப்படி தானே? ரைட் ரைட், எப்படியோ எல்லாருக்கும் சரியாக வரணும். ரைட், பாருங்க உயர்த்தி கட்டி வச்சிருக்கிறாங்க. ஆனால் இருந்தும் வந்துட்டு தண்ணியில் வந்துட்டு கடையிலுக்குள்ள வந்துட்டு கீழே போயிட்டு இருக்குது. கடும் ஆழம் வரைக்குமோ?
காலைல பாந்த
ஆ
தெரியாது தண்ணி கலங்க தண்ணியானே நான் வழங்குது எப்படி ஊருக்கு.
ஓ
நான் இப்படி வெள்ளங்கள் வந்ததான் மார்க்கெட்டுக்கு வார்.
ஓ இல்லாட்டி அது ஒரு மார்க்கெட்டுக்கு வாரண்டு கடும் ஆழம் தான்டாப்பா. இது பாருங்க, இந்த கடைக்குள்ளே இதெல்லாம் வந்துட்டு தண்ணியை வந்து வலிச்சு விட்டுட்டு இருக்கிறாங்க. ம் ஆ பிள்ளைகளுக்கு தெரிஞ்சுட்டு நீங்கள் மார்க்கெட்டுக்கு வாரலண்டு கூப்பிட்டு கேட்காங்க, காக்கா வெள்ளம் பார்க்கத்தான் மார்க்கெட்டுக்கு வந்தீங்களேன்னு.
அது புறத்துல நிக்கிறேன்னு பாலா
ஆனால்
மார்க்கெட் வந்து இன்றைக்கு அது கழுவு போட்டு போகணும்.
ஆனால் உண்மைதான் உண்மை, அதுவும் சரியா. சரி வாங்க, நாங்கள் அப்படியே மார்க்கெட்டில் இருந்து வெளியாகும். மார்க்கெட் வந்து இந்த மெயின் ரோட்டில் இருக்கக்கூடிய கடைகள் மட்டும் ஓரளவுக்கு பாதுகாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாமே. ரெண்டு அந்த இடம் வந்துட்டு கொஞ்சம் உயரம், மற்றபடிக்கு எல்லா இடமும் வந்து நனைஞ்சாம போயிருக்குது. இந்த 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 பாயிண்டில் இருக்கக்கூடிய கடைகள் மட்டும்தான் பாதுகாக்கப்பட்டிருக்குது. இந்த பாயிண்டில் இருக்கக்கூடிய இந்த கடைகள் மட்டும்தான் பாதுகாக்கப்பட்டிருக்குது. மற்ற கடையெல்லாம் தண்ணி.
சரி, ஓகே, நாங்கள் வந்துட்டு வெளியாகிட்டோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நேரம் வந்துட்டு ஒரு பதினோரு மணி அப்படி அந்த டைம் ஆயிருக்குது. ஆனால் இப்போ தான் காலையில் சுபவுக்கு ஆறு மணி கிளம்பிட்டு வந்தால் போல் வந்துட்டு எங்களுக்கு ஒரு ஃபீலாக இருக்குது. இப்போ பாருங்க, இதுதான் எங்களோட பஸ் ஸ்டாண்டுக்குள்ளெல்லாம் தண்ணி பாற மாதிரி ஆகிட்டு. இங்கே அழைக்கிறது அம்பா ரோடு, அம்பா ரோடு கெடுவோம். என்ன நடக்குன்னு பார்ப்போம். இல்லை பைக் போகிற மாதிரி இருக்குது. அம்பா ரோடு
ஏ வாகனங்கள் போகுது,
பெரிய பெரிய வாகனங்கள் போயிட்டு இருக்குது. நைட்டெல்லாம் உண்மையாலுமே பேஞ்ச மழைக்கு இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கும் குறையுதோ, அது மொத்தமாக விடலை, கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது.
கொஞ்சம் குறைஞ்சிருக்கு மழை.
இந்த ஏரியாக்களில் கொஞ்சம் ஆழமாக இருக்கிற போலையும் இருக்குது. நீங்கள் நம்ம மெயினுக்கு போவோம், வெட்டி எடுங்க, மெயின் நிலைமையை பார்த்துட்டு வருவோம். இங்கே பாருங்க, அது அண்ணா இருக்கிறது எங்களோட மெயினான போஸ்ட் ஆஃபீஸ். அப்படி இதெல்லாம் வந்துட்டு எங்களோட மெயினான பிளேஸு. இதெல்லாம் வந்துட்டு இதுக்கு முன்னாடி இந்த அளவுக்கு தண்ணி வந்ததில்லை. இந்த ஹோட்டலுக்குள்ளே தண்ணி ஏறிட்டு என்ன இருக்கிற ஹோட்டலுக்குள்ளே. ஸோ இதெல்லாம் வந்துட்டு மெயினாக எங்களோட நகைக்கடைகள் இருக்கக்கூடிய ஒரு மெயினான செக்ஷனுகள். இங்கேயும் வந்துட்டு பஸ்ஸஸ் தான் கொஞ்சம் உயரம், அதனால் பஸ்ஸுகள் நிற்கக்கூடிய பிளேஸுகளில் வந்து பிரச்சனை இல்லை. பட் எங்கள் மார்க்கெட்டில் வந்து பிரச்சனை இல்லை, வியாபார தலங்களை திறந்து வச்சிருக்கிறாங்க. என்ன கொஞ்சம் மழை பெஞ்சிட்டாமன்னு சொன்னால் மார்க்கெட் ஏரியா தான் வந்துட்டு எங்களோட அக்கரைப்பத்துலேயே ஆக உயரமான இடம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இங்கேயும் வந்துட்டு தண்ணி கடையிலுக்குள்ளே ஏறலை, பரவாயில்லைன்னு நினைக்கிறேன் நான். இங்கே எங்களோட கோவில் இருக்குது. கோவில் பலவுகளுக்குள்ளேயும் ஃபுல்லாக தண்ணி தான். ஆனால் கோவிலுக்குள்ளே வந்துட்டு தண்ணி ஏறலை. ஸோ அப்படி வெட்டுவோம் இதோட. நாங்கள் இதுக்கு முன்னாடி நாங்கள் போனோம்னா நீங்கள் ஏற்கனவே பார்த்த அந்த முகத்துவாரங்களில் செட்டப்பை தான் நீங்கள் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இது வந்துட்டு எங்களோட அக்கரைப்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு பன்சலை தான் இது. ஸோ எங்களோட பன்சல் ஏரியாவில் இந்த கொஞ்சம் உயரமான மரங்கள் இருந்துச்சு. ஸோ நைட்டெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் காற்றுகள் ஓவரானதும் மரங்களை கொஞ்சம் வெட்டிருக்கிறாங்க. ஏனென்று சொன்னால் இந்த மரங்கள் அங்கே பன்சலையில் விழக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருந்துச்சு. இல்லைன்னு சொன்னால் இந்த பெட்ரோல் செட்டுக்கு மேலே விழுந்தால் பெரிய பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி மரங்கள் எல்லாத்தையும் வெட்டிட்டாங்க. பன்சலைக்கு வந்துட்டு போக இல்லாத அளவுக்கு வந்துட்டு வெள்ளம் நிற்குது. எல்லா வழியாலையும் வந்துட்டு வெள்ளம் தான் போட்டிருக்குது. ஆனால் அங்கே அந்த இது பில்டிங்குள்ளெல்லாம் தண்ணி போயிருக்குது. அது யாரையும் காணலை. பட் இந்த இடத்துல மட்டும் இல்லாமல் எல்லா இடங்களையும் வந்துட்டு இப்படி தான் இருக்குது. காற்றுகள் கொஞ்சம் கொஞ்சம் பலமாக வீசுறதுக்கு ஆரம்பிக்கிறா போல இருக்குது. ரைட், நாங்கள் மற்ற மற்ற இடங்களை போய் பார்ப்போம்.